குமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பணிகள் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்காக மேம்பாலம் திறக்கப்பட்டது. தமிழகத்திலேயே இரும்பு தூண்களால் அமைக்கப்பட்ட மேம்பாலம் என்ற புகழையும் இந்த பாலம் கொண்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை இப்பாலத்தின் நடுவே இரண்டு மீட்டருக்கு திடீரென பள்ளம் ஏற்பட்டது. இதனால் மேம்பாலம் வழியாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் லெமூர் கடற்கரையில் சுற்றுலா வந்த மாணவ மாணவியர்களில் ஐந்து பேர் கடலில் சிக்கி உயிரிழந்தனர். மேலும் மூன்று பேர் ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இரண்டு பேர் சிகிச்சை முடிந்து திரும்பினர். சிகிச்சையில் உள்ள கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நேசி என்ற மாணவியை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மார்த்தாண்டத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மேம்பாலம் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை மேம்பாலத்தின் நடுவே பள்ளம் ஏற்பட்டதால் அவ்வழியாக போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. அங்கு வந்த காங்கிரஸ் மற்றும் பாஜகவினர் பாலம் வேலையில் ஊழல் நடந்ததாகவும் கனரக வாகனங்கள் அதிக எண்ணிக்கையில் செல்வதால் தான் பள்ளம் தோன்றியதாகவும் மாறி மாறி பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சாதிய தாக்குதலுக்கு ஆளான நாங்குநேரி மாணவன் சின்னத்துரை பனிரெண்டாம் வகுப்பில் நானூற்றி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்து அசத்தியிருக்கின்றார். அதன்பின் அவர் சொன்ன வார்த்தைகள், அவர்களும் படித்து மேலே வர வேண்டும், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான். படிப்புதான் அறிவு முதிர்ச்சியை கொடுக்கும் என்ற வசனத்திற்கு ஆதாரமாக வளர்ந்து நிற்கிறார் மாணவர் சின்னத்துரை. இவர்தான் சமூக மாற்றத்தின் அச்சாணி. முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஆட்சிக்கு வந்து இன்றுடன் மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்தது. நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதனை ஒட்டி மெரினாவில் உள்ள அண்ணா மற்றும் கருணாநிதி நினைவிடங்களில் ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து திமுகவின் மூத்த தலைவர்களான துரைமுருகன், டி ஆர் பாலு மற்றும் அமைச்சர் ஏ வ வேலு உள்ளிட்டோரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வான்கடே மைதானத்தில் நேற்று நடந்த ஐம்பத்தி ஐந்தாவது I P L போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதின. அப்போது ஹைதராபாத் அணிக்கு எதிரான மும்பை அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா தனது இரண்டாவது விக்கெட்டை எடுத்தபோது ரோஹித் சர்மா அவரை தட்டி கொடுத்து பாராட்டிய விதம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. ரோஹித் ஹர்திக் இடையே மோதல் போக்கு இருப்பதாக கருதப்படும் நிலையில் இந்த வீடியோவை மும்பை அணி ரசிகர்கள் வைரலாக்கி வருகின்றனர்.
நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரணம் தற்கொலையல்ல என உடற்கூராய்வில் தெரியவந்துள்ளது. எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட அவரது சடலத்தின் குரல் வளை முற்றிலுமாக எரிந்துள்ளது. ஏற்கனவே இறந்த பிறகு உடலை எரித்தால் மட்டுமே குரல் வளை முற்றிலுமாக எரியும் என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். உடற்கூராய்வு அறிக்கையின்படி அவர் தற்கொலை செய்திருக்க வாய்ப்பில்லை என போலீசார் முடிவு செய்துள்ளனர். மேற்கு வங்கத்தின் தென் மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. நதியா, புருலியா, புர்பா பர்தமான் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பெய்த கனமழையில் புதுமண தம்பதி உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரயில் தண்டவாளங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் புறநகர் ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக கொல்கத்தாவிற்கு சென்ற சில விமானங்கள் திருப்பிவிடப்பட்டன. காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரணத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. ஜெயக்குமாரின் வாயில் பாத்திரங்களை துலக்கும் ஸ்டீல் பிரஷ் ஒன்று இருந்தது. அது மட்டுமல்லாமல் ஸ்டீல் பிரஷின் பிளாஸ்டிக் கவர் அவரின் வீட்டினுள் உள்ள மாட்டுக்கொட்டையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனை கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் கைப்பற்றிய போலீசார் குடும்பத்தினரிடமும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற நாங்குநேரி மாணவன் சின்னத்துரை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அவருக்கு திருக்குறள் புத்தகம் மற்றும் பேனாவை முதல்வர் அன்பளிப்பாக வழங்கினார். இதேபோல் பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற திருநங்கை நிவேதாவும் முதல்வரிடம் வாழ்த்து பெற்றார். இவர்களின் உயர்கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க அவர் உத்தரவிட்டுள்ளார். இந்தியா முழுவதும் தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளுக்கான மக்களவைத் தேர்தல் மூன்றாம் கட்டமாக நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் வாக்காளர்கள் ஆர்வமாக வாக்களித்து வருகின்றனர். இந்நிலையில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் பிரதமர் மோடி வாக்களித்தார். அதற்கு முன்னதாக வாக்குச்சாவடிக்கு வந்த அவருக்கு வழிநெடுகிலும் பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கர்நாடகாவின் கலபுர்கியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் காங்கிரசின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வாக்களித்தார். அதற்கு முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சியை வாக்காளர்கள் பெரும்பான்மை எண்ணிக்கையோடு தேர்ந்தெடுப்பார்கள் என்றார். கடந்த முறை தவறிழைத்ததால் தொழிலதிபர்கள் முதல் ஏழைகள் வரை அனைவரும் ஒருமித்த கருத்தாக காங்கிரஸை தேர்வு செய்ய முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்தார். காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய புகாரில் சவுக்கு சங்கரை தேனியில் வைத்து மே நான்கில் போலீசார் கைது செய்தனர். அங்கிருந்து அவரை கோவை அழைத்து செல்லும் வழியில் தாராபுரம் அருகே எதிரே வந்த கார் மீது மோதி அவரை அழைத்து சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானது. இதில் அவர் லேசான காயங்களுடன் தப்பினார். இவ்விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் அகமதாபாத்தில் காந்திநகர் தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் பிரதமர் மோடி வாக்களித்தார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்ட அவர் மக்களை நோக்கி கையசைத்தார். அப்போது அங்கிருந்த மூதாட்டி ஒருவர் பிரதமரின் கையில் ராக்கி கட்டிய சம்பவம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இரண்டு கைகளும் இல்லாததால் காலால் ஒருவர் வாக்களித்த வீடியோ வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலின் மூன்றாவது கட்டமாக பதினோரு மாநிலங்களில் உள்ள தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. குஜராத் மாநிலம் நாடியாட்டில் அங்கித் சோனி என்பவர் மின் விபத்தில் இரண்டு கைகளையும் இழந்த நிலையில் தனது வாக்குப்பதிவை பதிவு செய்தார். கைவிரலுக்கு பதில் கால் விரலில் மையிடப்பட்டது. இதனையடுத்து அவர் தனது காலால் வாக்களித்தார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் பிரதமர் மோடி தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். அவருடன் மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் வருகை தந்திருந்தார். தொடர்ந்து பேசிய மோடி, இந்த ஆண்டு ஜனநாயகத்திற்கான கொண்டாட்டம் போன்றது என்றும் பெருமளவில் வாக்களித்து இந்த ஜனநாயக பண்டிகையை கொண்டாடுமாறும் மக்களை கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து இருவரும் வாக்குச்சாவடியில் இருந்து மக்களுக்கு கை காட்டியபடி நடந்து சென்றனர். வெயில் வாட்டி வதைப்பதால் மதுப்பிரியர்கள் உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள பீர் வகைகளை விரும்புகின்றனர். இந்நிலையில் வெயிலுக்கு பீர் குடிப்பது நல்லது அல்ல, வெப்பம் தணியும் என கூறுவதும் உண்மையில்லை என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். பீர் குடிப்பதால் கிட்னி பெரிதாகி செயலிழந்துவிடும் என்றும் அதற்கு பதிலாக நீர், மோர், நன்னாரி சர்பத் போன்றவை குடிக்கலாம் எனவும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். குஜராத்தின் அகமதாபாத்தில் உள்ள காந்திநகர் தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் அத்தொகுதியின் பாஜக வேட்பாளரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா குடும்பத்தினருடன் சென்று வாக்களித்தார். அவரின் மனைவி சோனல் ஷா, மகன் ஜெய் ஷா ஆகியோரும் தங்களது வாக்குகளை செலுத்தினர். காந்திநகர் தொகுதியில் அமித்ஷாவுக்கு எதிராக காங்கிரஸ் சார்பில் சோனல் பட்டேல் களமிறங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் ஆர்வமுடன் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினர். அந்த வகையில் மகாராஷ்டிராவில் நடிகை ஜெனிலியா தனது கணவரும் நடிகருமான ரிதேஷ் தேஷ்முக்குடன் வாக்கு செலுத்தினார்.